எத்தனையோ பேர் ரொம்ப நாளாக என்னை கேட்குறாங்க, பாப்பா கனவுல வந்திருக்காளா வந்திருக்காளா அப்படின்னு, கனவுல வந்து ஏதாவது சொன்னாளா அப்படின்னு எத்தனையோ பேர் என்கிட்ட எவ்வளோ தடவை கேட்டிருக்காங்க. அவங்கக்கிட்டலாம் வந்து நான் பாப்பா இது வரைக்கும் என் கனவுல வரல வரல அப்படின்னு தான் சொன்னேன். இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி படுத்திருந்தேன். என்னவோ தெரில, திடீர்னு பிள்ளை நம்ம தங்கம் என் கனவுல வருது. நான் வந்து ஃபுல்லாக அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்குது, இன்றைக்கி வரேன்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஃபுல்லாக எங்கள் அம்மா வரலையா எங்கள் அம்மா வரலையான்னு அந்த வாசல்லையே காற்று கிடக்குது. யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு ரெட்டை ஜடையில் நிற்கிது. நான் தான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன், பிள்ளைய பார்த்துட்டு வரும்னு போகிறேன். நான் போன உடனே வாசலில் நின்றுக்கிட்டு இருந்த பிள்ளை என் தலையை பார்த்துட்டு ஒடியாந்து கட்டி பிடிச்சி அம்மா வந்துட்டியா அம்மா வந்துட்டியா அப்படின்னு என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுவுது. ஃபுல்லாக அழுத உடனே எனக்கு மனசு பதறி போய் நான் ஏந்திரிச்சு கண்ணு முழிச்சு பார்க்குறேன். கடைசியில் பார்த்தா நான் எங்கள் வீட்டில் படுத்து கிடக்குறேங்க. இப்படி தான் என் கனவுல வந்தது. இது ஏன் வந்தது எதுக்கு வந்ததுன்னே எனக்கு தெரியாமல் நம்ம பிள்ளையோட ஆத்மா இன்னும் அங்கத்தான் சுற்றிக்கிட்டு இருக்காட்டுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாலு நாளாக அழுதுகிட்டு கிடந்தேன். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி எதிர்ச்சியாக நான் அந்த பக்கம் அந்த பள்ளிக்கூடத்து பக்கம் போயே ரொம்ப நாள் ஆகுது. இப்போ பாப்பா சம்பவத்துலேருந்து அந்த பக்கமே நான் போகல. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் போக வேண்டிய சூழ்நிலையே இல்லை. எதர்ச்சியாக அந்த வழியாக பஸ்ஸில் போகிறேன். பஸ்ஸில் போன உடனே அந்த பள்ளிக்கூடத்தை பார்க்கக்குள்ள என் உடம்புலாம் அப்படியே சிலுக்குது. என் உடம்பு என்னை அறியாமலே சிலுத்து போய் ஃபுல்லாக அந்த பள்ளிக்கூடத்தில் நின்றுக்கிட்டு அம்மா என்னை விட்டுட்டு போவாத என்னை விட்டுட்டு போவாத இங்கே வாமா வாமா அப்படின்னு கூப்பிட்ற மாதிரியே இருக்குது. ஆனால் அந்த இடத்துக்கிட்ட என்னையே அறியாமலேயே அழுக வருது, உடம்பு சிலுத்து போச்சுங்க. அங்கே ஆனால் என்னன்னு தான் புழுவை போய் படிச்சுட்டு வெளியே வருதுன்னு தெரில. இன்னும் இருக்கிற அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் எப்படி தான் மனசார அந்த பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறாங்கன்னு தெரியல. நிஜமாக நீங்கள் வேணால் யார் வேணாலும் அந்த இடத்துக்கிட்ட போய் ஸ்ரீமதியை நினச்சி பாருங்கள். நம்மளையும் அறியாமல் நம்ம உடம்பு சிலுத்து தாங்க போவோம். இதுதாங்க உண்மை. புள்ள ஏதோ சொல்ல வரா, ஆனால் அழுவுறா. அவளையும் அறியாமல் அழுக தான் வருதே தவிர பிள்ளையால் எதுவுமே சொல்ல முடியல. அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு பிள்ளை என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுவுதே தவிர வேற எதுவுமே சொல்ல மாட்டேங்குதுங்க. இதுதான் சொல்லுது, அம்மா என்னை விட்டுட்டு போவாதம்மா என்னை விட்டுட்டு போவாதம்மா அப்படின்னு சொல்லுது. அழுவுது கட்டி பிடிச்சிக்கிட்டு. இதாங்க சொல்லுது, வேற எதுவுமே சொல்லலைங்க.
நான் எதுக்காக அந்த பக்கம் போனேன்னு கூட தெரில. எதர்ச்சியா பஸ்ஸில் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. போனால் என்னையும் அறியாமல், அட கொலகாரா, அந்த பள்ளிக்கூடத்தில் என் பிள்ளைய உயிரோடு கொண்டாந்து சேர்த்தனே, இப்படி என் பிள்ளைய கொலை பண்ணனியே அப்படின்னு அந்த இடத்துக்கிட்ட அப்படிதான் என் மனம் பட்ட வேதனை கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இப்போ கூட எத்தனையோ பேர் பிடி சார்னு ஒரு படம் எடுத்திருக்காங்க, அதில் ஸ்ரீமதி கதை இருக்குது இருக்குன்னு சொல்கிறாங்க. யாரோ ஒருத்தவங்க பார்த்தவங்க சொல்கிறாங்க, ஸ்ரீமதி கதை தான், ஆனால் அதில் அந்த பொண்ணு உயிரோடு வந்துடுது, அதுதான் மாற்றமே தவிர அப்புறம்லாம் ஸ்ரீமதி கதை தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி என் பிள்ளையும் உயிரோடு திரும்ப வந்துடாதான்னு ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.